இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல 100% டெஸ்ட் போட்டிகளில் வெற்றி பெற்ற ஒரே கேப்டன் யாரு அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய கிரிக்கெட் சம்பந்தமான அற்புதமான அதிசயமான யாருமே சொல்லாத பல அரிய தகவலை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுபவிச்சு தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் வரலாறுல 100% வெற்றியை மட்டும் பெற்ற கேப்டன் யாரு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். உலக அளவுல உலக கிரிக்கெட் அரங்கில டெஸ்ட் போட்டிகள் அப்படின்னு சொல்ல போனா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கும் மேற்பட்ட டெஸ்ட் போட்டிகளை தோல்வியை தான் தழுவிருக்காங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்தியா விளையாண்ட மொத்த டெஸ்ட் போட்டியில ஆவரேஜா பாத்தீங்கன்னா பாதிக்கும் குறைவான அளவு தான் இந்தியா வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதிகப்படியான தோல்வி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து டெஸ்ட் போட்டிகளை அடைஞ்சிருக்காங்க. அதாவது நம்ம இந்தியா வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா இது வரைக்கும் எவ்வளவு டெஸ்ட் போட்டி விளையாடிருக்காங்க நம்ம பார்க்கலாம். 589 டெஸ்ட் போட்டி வந்து விளையாடிருக்காங்க. இதுல 184 போட்டி கன்ஃபார்ம் தோல்வி, அதாவது 181 வெற்றி, 184 தோல்வி. அதுல 223 போட்டி வந்து பாத்தீங்கன்னா டிரால முடிவடைஞ்சிருக்கு. அதிகப்படியான வெற்றியை பெற்று தந்த கேப்டன், அதாவது 100% வெற்றியை பெற்று தந்த கேப்டன் அப்படின்னு பார்க்கும்போது இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல ஒரே ஒரு கேப்டன் தான் இந்த சாதனை நிகழ்த்திருக்காரு. ஒரு காலகட்டத்துல இந்திய அணியின் ஜாம்பவானா இருந்த ஒரு பேட்ஸ்மேன் தான் இந்த சாதனையை வந்து நிகழ்த்திருக்காரு. 1987-88ஆம் ஆண்டு மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல இந்திய அணிக்காக ஒரே ஒரு போட்டியில தான் இவர் கேப்டனா செயல்பட்டாரு. உண்மையாவே பாத்தீங்கன்னா அந்த போட்டியில சிறப்பா விளையாடி அந்த டெஸ்ட் போட்டியில இந்தியா வந்து ஒரு மாபெரும் வரலாற்று வெற்றியை வந்து பெற்றிருக்காங்க. இதனால தான் அந்த போட்டியில கேப்டனாக இருந்த நம்ம இந்திய பேட்டர் வந்து பாத்தீங்கன்னா 100% வெற்றி இவர். ஏன்னா ஒரே ஒரு போட்டிக்கு தான் இவர் கேப்டனா இருந்தாரு. இவர் கேப்டனா இருந்த அந்த போட்டியில மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக வந்து இந்திய அணி ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கு. அதனாலதான் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல, அதாவது இந்திய அணியின் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல 100% வெற்றியை கொடுத்த ஒரு கேப்டன் பாத்தீங்கன்னா அது இந்திய அணியில் இருந்த ஜாம்பவான் ரவி சாஸ்திரி. முக்கியமான விஷயம், அந்த காலகட்டத்துல இந்தியாவின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக ஆல்ரவுண்டரா இருந்த ஒரு பேட்டர்னு சொல்லலாம். ஸோ ஒரு பேட்டிங்கும் போனவர், பவுலிங்கும் போனவர். ரவி சாஸ்திரி வந்து அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு கட்டமைப்பு கொண்டவர் தான் சொல்லலாம். ஆனாலும் அவருக்கு கிடைச்ச அந்த ஒரு சான்ஸ், அந்த ஒரு டெஸ்ட் போட்டியில இந்த மனுஷனுக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சு சொல்லலாம். ஏன்னா இந்தியாவோட வரலாற்றே அவர் இழுக்கிறாரு. இந்த ஒரே ஒரு போட்டியில வெற்றி பெற்றதன் மூலமா 100% வெற்றியை கொடுத்த டெஸ்ட் கிரிக்கெட் கேப்டன் அப்படின்ற பெருமையை ரவி சாஸ்திரி பெறுகிறார். அதே போல டெஸ்ட் போட்டியில ரவி சாஸ்திரி இந்த சாதனையை வச்சிருக்காரு இந்திய அளவுல பார்த்தா. இந்திய அளவுல ஒரு நாள் போட்டியில இந்த சாதனையை யார் வச்சிருக்காங்கன்னு பாக்குறோம்னு சொன்னா, ஒரு நாள் போட்டியில அனில் கும்ப்ளே இந்த சாதனையை வந்து அவரும் 100% வந்து கௌதம் கம்பீர், அஜிங்க்யா ரஹானே இப்போ கல்கட்டா அணியோட கேப்டனா இருக்காரு, ஐபிஎல் கேப்டனா இருக்காரு. நம்ம கௌதம் கம்பீர் பார்த்தீங்கன்னா இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக இருக்காரு. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சர்வதேச போட்டியில இவங்க கேப்டனா இருந்த அந்த ஒரு போட்டியில வெற்றியை பெற்று 100% வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கொடுத்த கேப்டனா திகழ்ந்துட்டு இருக்காங்க. அதே போல சர்வதேச T20 கேரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெய்னா, வீரேந்திர சேவாக் இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாம அவங்க கூட KL ராகுல், பும்ரா இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்க விளையாண்ட அவங்க கேப்டனா இருந்த அந்த ஒரு போட்டியில மட்டும் வெற்றியை பெற்று 100% அவங்க எந்த போட்டியெல்லாம் கேப்டனா இருந்தாலும் அந்த அந்த மேட்ச் எல்லாம் வின் பண்ணியிருக்கு. ஸோ இந்த 4 பேரும் T20ல 100% வெற்றியாளராக பார்க்கப்படுறாங்க. ஸோ விராட் கோலி, நம்ம தல தோனி எல்லாரையும் மிஞ்சி இந்த சாதனையை இவங்க எல்லாம் வச்சிருக்காங்கன்றதுக்கு ஒரே காரணம் இவங்க விளையாண்ட மேட்ச் கம்மி, அந்த விளையாண்ட மேட்ச்ல அவங்க வெற்றியை மட்டுமே தழுவுறதுனாலதான் 100% வெற்றி கொடுத்த லிஸ்ட்ல ரவி சாஸ்திரி டெஸ்ட்லயும், கௌதம் கம்பீர், கும்ப்ளே, ரஹானே ஓடியிலும், வீரேந்திர சேவாக், KL ராகுல், பும்ரா இவங்க எல்லாரும் T20லயும் 100% வெற்றி கொடுத்த கேப்டனா சர்வதேச இந்திய கிரிக்கெட் வரலாற்றுல இந்த சாதனையை பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா டெஸ்ட், ODI, T20 இது மூன்றுலயும் 100% வெற்றியை கொடுத்த கேப்டன்கள் யாரு அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிருக்க தகவல் உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல், யாருமே சொல்லாத அரிய தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.